ஓம் காளி தேவியே போற்றி போற்றி. ஓம் மகா காளியே போற்றி போற்றி. ஓம் சாமுண்ட காளியே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளையெல்லாம் தீர்த்து நீ கேட்ட வரங்களை உனக்கு கொடுக்க உன் தாய் வந்திருக்கின்றேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே. என் அன்பு குழந்தையே, நான் உன்னிடம் கூற வந்துள்ள சற்று நீ பொறுமையாகவும் அமைதியாகவும் அமர்ந்து கேள் என் தங்கமே. அப்படி கேட்காமல் விட்டுவிட்டால் அது என்னுடைய குறை என்று நீ கூறக்கூடாது என்பதை நான் இப்பொழுதே உன்னிடம் தெரிவித்து விட்டேன். அன்பு பிள்ளையே, உனக்கு அருகிலேயே ஒரு காரியம் நடந்து கொண்டிருக்கின்றது. அதை உன்னிடம் சொல்லி உன்னை தெளிவுபடுத்தி உன்னை அதிலிருந்து காக்க வந்திருக்கின்றேன். நான் உனக்கு வேண்டியதை செய்து உன்னை அதிலிருந்து விடுவித்து உன்னை காக்க வந்திருக்கின்றேன். தெய்வம் இருக்கின்றதா இல்லை கல்லாகி விட்டதா என்று நீ உன் வாயில் பலமுறை கூறிவிட்டாய் அல்லவா? கல் வடிவில் நான் இருந்தாலும் எனக்கும் செவிகள் இருக்கின்றது. கல்லாக இருந்தாலும் எனக்கும் கண்கள் இருக்கின்றது. கல்லாக இருந்தாலும் எனக்கும் மனம் இருக்கின்றது. நீ என்னை பற்றி கூறுவது அனைத்தையும் கேட்டுக்கொண்டுதான், அனைத்தையும் பார்த்து கொண்டுதான், நடப்பதை நான் உணர்ந்து கொண்டுதான் இருக்கின்றேன். எது எது எதை எதை எப்பொழுது செய்ய வேண்டும் என்பது இருக்கின்றது. என் தங்கமே, எது எது எப்பொழுது நடக்க வேண்டுமோ அது அது நடக்க வேண்டிய நேரத்தில் சரியாக நடந்து கொண்டிருக்கின்றது. அது விதியின் பெயரில் சரியாக நடந்து கொண்டிருக்கின்றது. அதை யார் நினைத்தாலும் தடுக்க முடியாது என் தங்கமே. நீ இதை இந்த தாயின் ஆலயத்தில் தாயை வந்து வணங்குனதால் உனக்கு நடப்பதையும் மாற்றங்களையும் உன்னை அதிலிருந்து காக்கவும் மட்டும் என்னால் முடியும். ஆனால் விதியை மதியால் மட்டும் வெல்ல முடியும் என்று இருக்கின்றதல்லவா என்பதால் நீயே அதை தடுத்து நிறுத்திவிட்டாய் என்பதை நான் உன்னிடம் கூறிவிட்டேன். என்னுடைய குழந்தையே, உன்னுடைய காலகட்டம் இப்பொழுது சரியல்லாமல் இருக்கின்றது. நீ நினைப்பது எதுவும் நடக்க முடியாமல் தடைபட்டு கொண்டே வருகின்றது. தடைபட்டு அது நடக்க முடியாமல் போகிக் கொண்டிருக்கின்றது. இந்த காலகட்டத்தில் உனக்கே எல்லாம் வேகமாக நடந்துவிட வேண்டும் என்பது உன்னுடைய எண்ணம். அந்த எண்ணம் தவறு. அதை திருத்திக்கொள். ஆக்க பொறுத்தவன் ஆற பொறுக்க வேண்டும் என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என் தங்கமே.
நீ எத்தனை நாள் உன் கர்மா கொடுத்ததை அனுபவித்து கொண்டிருந்தாய்? உனக்கு இருக்கும் கரும வினையிலிருந்தும் உன் விதியிடமிருந்தும் உனது இந்த காலகட்ட சூழ்நிலையிலிருந்தும் உன்னை காப்பாற்றி எடுக்க வேண்டும் என்று நான் உன்னிடம் சிறிது காலம் அவகாசங்கள் கேட்கின்றேன். ஆனால் நீ அதை தர மறுக்கின்றாய். என்னால் என்னதான் செய்ய முடியும் என் அன்பு பிள்ளையே? உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருப்பதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைத்து கொண்டுதான் இருக்கின்றேன். நீ அதுவரை பொறுமையாக இருக்கத்தான் வேண்டும். அதுவரை உனக்கு வரும் பாதகங்களை எல்லாம் நான் நிறுத்தி கொண்டுதான் இருக்கின்றேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் குலதெய்வம் நான் உன்னுடன் தான் இல்லாமல் இருந்தால் நீ எத்தனை இழப்புகளை பெற்றிருப்பாய் என்பது உனக்கு தெரியுமா? நீ எதுவும் தெரியாமல் பேசுகின்றாய் என்பதால் தான் நான் விட்டு விடுகின்றேன். பொறுமையாக நீ பேசுவதை கேட்டுக்கொண்டிருக்கின்றேன் என் அன்பு குழந்தையே. தெய்வம் என்ற ஒன்று இல்லாமல் இருந்தால் இன்று உன்னை புதைகுழியில் தள்ளி இருப்பார்கள். அந்த தள்ளி இடத்தில் புல் கூட முளைத்திருக்கும். என் தங்கமே, இப்பொழுது கூட உனக்கு நெருக்கமான ஒரு உறவு தெய்வத்திடம் வேண்டிக் கொண்டிருக்கின்றது. அது உனக்கு சரியாக எனக்கு சரியாக படவில்லை என்பதால் தான் உன்னிடம் நான் கூற வந்திருக்கின்றேன். உனக்கு நெருங்கிய உன் மனதிற்கு நெருக்கமான உறவு தன் நிலையை வெறுத்து உன்னிடம் என்னிடத்தில் கேட்கக்கூடாத ஒன்றை கேட்டுக்கொண்டிருக்கின்றது. அன்பு வைத்தால் மட்டும் போதாது, அவர்களின் மனதில் என்ன இருப்பதை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நீ சொல்வதை அல்ல, எனக்கு ஆறுதல் கூட இல்லை என்று. ஆனால் உன்னை சுற்றி இருக்கும் எல்லாருக்கும் நீ ஆறுதலாக இருக்கின்றாயா, இல்லை ஆறுதல் கொடுக்கின்றாயா? அவர்களுக்கும் நீ ஆறுதல் கொடுக்க வேண்டுமல்லவா? உன்னை போலவே அவர்களும் சிரமப்பட வேண்டுமா பிள்ளையே? அவர்கள் என்னிடம் கேட்பதை நான் கொடுத்தால் நீ மிகப்பெரிய இழப்பிற்கு ஆளாகி விடுவாய். அதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்றே உன் தாய் உன்னிடம் வந்து உனக்கான நல்லதை கூறிக்கொண்டிருக்கின்றேன். உனக்கு நெருக்கமாக இருக்கும் நபரை நீ நன்கு அறிந்து அவர்களுக்கு ஆறுதல் கொடு. அவர்களின் மனதில் உன்மேல் நம்பிக்கையை வளர்த்து வை. அவர்கள் வாழ்க்கையில் நல்ல எண்ணங்களை கொடுத்து அவர்கள் நல்ல நிலைமைக்கு வர நீ உன்னால் முடியும். அந்த இடத்தில்தான் நீ இருக்கின்றாய். அதை நீ எப்பொழுதும் மறந்து விடாதே. உன்னுடைய உரிமைகளை அவர்களிடம் கொடுத்து விடாதே. யாருக்காகவும் அதை இழந்து விடாதே. அதை யாராவது தட்டி பறிக்க அனுமதித்து விடாதே. கவனமாக இருந்து கொள். உன் குடும்ப வாழ்க்கை உனக்கு மிக முக்கியமானதாகும். இருக்கும் எல்லா பிரச்சனைகளையும் தீரும் நேரத்தில் அனைவரும் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். கவனமாக செயல்படு. இப்படிப்பட்ட காலகட்ட சூழ்நிலையில் நீ விடையை தேடி அங்கும் இங்கும் சென்று கொண்டிருக்கின்றாய். ஆனால் நான் உனக்கு கையில் வைத்திருப்பதை நீ அலட்சியப்படுத்தி கொண்டிருக்கின்றாயே. 48 நாள் பூஜையில் வைத்த எந்திரத்தை வாங்கு. என்னுடைய உருவப்படத்தை வழிபாடு செய். நீ இதுவரை எங்கெங்கோ சென்று எதை எதையோ செய்தாய் அல்லவா? இப்பொழுது என்னை நம்பி எனக்காக என் ஆலயத்திற்கு வந்திருக்கின்றாய். உன்னை நான் வெறும் கையில் அனுப்பிவிட மாட்டேன். உன் மனதை நிறைய வைத்து உன் முகத்தில் புன்னகையுடன் தான் உன்னை அனுப்பப் போகின்றேன். எனக்கான பூஜைகளை தவறாமல் செய்துவிடு என் தங்கமே. உன் வீட்டில் என்னை வைத்துக்கொள். என் மனம் குளிரும்படி நீ எனக்கு பூஜைகளையும் ஆராத்தியத்தையும் கொடுத்தால் உன் வீட்டில் நான் உனக்கான வெற்றி கனிகளை தந்து உன்னையும் மகிழ்ச்சிப்படுத்தத்தான் போகின்றேன். நீ எதை நினைத்தும் கலங்காமல் என்னை வழிபாடு செய். உன்னை நான் பார்த்து கொள்கின்றேன். எல்லா தடைகளையும் என்னை தாண்டி தான் உன்னிடம் வரும். நீ எதை நினைத்தும் கவலைப்படாதே. உன்னுடைய வீட்டின் வாசலில் நான் நின்று கொண்டிருக்கின்றேன் அல்லவா? என்னை தாண்டி உன்னை எதாலும் ஒன்றும் செய்ய முடியாது. எதை நினைத்தும் நீ கலங்காமல் உனது வேலைகளை நீ மகிழ்ச்சியாக பார்த்து கொண்டிரு என் தங்கமே. நான் உனக்கு துணையாக என்றுமே இருப்பேன். எல்லாருக்கும் நல்லதை நினைக்கும் உனக்கு எப்பொழுதும் நல்லதை மட்டும்தான் தரப்போகின்றேன். ஓம் மகாகாளியே போற்றி போற்றி. ஓம் சாமுண்டகாளியே போற்றி போற்றி. ஓம் போற்றி போற்றி. வாழ்க வளமுடன்.